Hi, welcome to Sherin's Kitchen. இன்னைக்கு நம்ம அருமையான ஒரு நான்வெஜ் vlog தான் பார்க்க போகிறோம். என்னென்னா நாட்டுக்கோழி குழம்பும் நாட்டுக்கோழி வறுவலும் தான் பண்ண போகிறோம். குழம்பு செஞ்சுட்டு அந்த கறியை எடுத்து அப்படியே வறுவல் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து முதல்ல மசாலாலாம் வறுத்தெடுப்போம் இல்லையா, மசாலாலாம் வறுத்தெடுத்துக்கலாம்.
ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துடலாம். ஒரு ஆறு ஏழு வரமிளகாய், ஒரு அஞ்சு இது போல் அஞ்சு துண்டு பட்டை, ஏலக்காய் அஞ்சு, கிராம்பு அஞ்சு சேர்த்துக்கலாம். மிளகு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு ஸ்பூன் கசகசா. இப்போ இதை வறுத்தெடுத்துடலாம். ஒரு கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா மொறு மொறுன்னு வறுத்தெடுத்துடலாம். கருக விடக்கூடாது. நல்லா கருக விடாமல் அந்த மணம் வர்றதை பார்த்து இறக்கிடணும். நல்லா மசாலா வறுத்ததுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுருங்க. அடுத்ததாக நம்ம வந்து இரநூறு கிராம் வெங்காயம் போட்டு வதக்கிக்கலாம். கூடயே ஒரு பதினஞ்சு போல் பூண்டு, இது போல் ஒரு இன்ச் அளவுக்கு ரெண்டு துண்டு இஞ்சி. வதக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு வதக்கிடலாம். அவ்வளோதான். வதங்கினதுக்கப்புறமா சின்ன தக்காளியாக ரெண்டு தக்காளி, பெருசாக இருந்தால் ஒன்று மட்டும் சேர்த்துக்கிட்டால் போதும். பார்த்திங்கன்னா நல்லா வதக்கியாச்சு. தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கிருச்சு. நம்ம இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். அப்போ தான் சீக்கிரமாக ஆறும்.
மசாலா வறுத்து ஆற வச்சுட்டேன். ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம அரைச்சிக்கலாம். நான் இப்போ மசாலா அரைக்க போகிறதுக்கு புது மிக்சி ஒன்று வாங்கியிருக்கேன். அதில் தான் அரைக்க போகிறோம். இப்போ அது என்ன மிக்சின்னு பார்க்கலாம். Wonder chef. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மிக்சி தான் வாங்கியிருக்கேன். இது என்னென்னா ஒண்டர் செஃப். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புல்லட் மிக்சி வந்து நம்ம வீட்டில் இருந்துச்சு. ஏன் இதை சொல்லப்போனால் இந்த மிக்சியில் மூணாவது தடவை இதை நான் வாங்கியிருக்கேன். ஒரு அஞ்சு வருஷத்தில் மூணாவது டைம் வாங்கியிருக்கேன் அப்படின்னா, ஏன் அப்படின்னா நான் இதுக்கு முன்னாடி வாங்கினது இந்த மாடல் இல்லை, இப்படி லைட்டாக சின்னதாக அந்த புல்லட் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மிக்சி தான் நான் வாங்கியிருந்தேன். அதில் வந்து எனக்கு என்னென்னா இந்த இங்கே உள்ள பெல்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து பிரச்சனை. ஏன்னா இப்படி மாட்டுறதுக்குள்ளே அந்த பெல்ட் வந்து இதுக்குள்ளே போய் சி சிக்கிட்டு எனக்கு அந்த மிக்சி வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சு. இதுக்குள்ளே இருக்கு பார்த்தீங்களா, அந்த பெல்ட் வந்து எனக்கு இதுக்குள்ளே போய் அப்படியே சுற்றிக்கிச்சு. லூஸ் ஆகுறதுனால என்ன ஆகுதுன்னா இதில் போய் சுற்றிருச்சு. அதனால எனக்கு ரெண்டு தடவை இந்த மிக்சி வாங்கினாலும் எனக்கு வந்து பிரச்சனை அதுவாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த மிக்சியை வந்து நம்மளால் யூஸ் பண்ணவே முடியல, பயமாக இருந்தது. அதாவது என்னென்னா ஒரு மாதிரி புகை வர ஆரம்பிக்கிறப்ப திடீர்னு வெடிச்சு செதறிடுச்சுன்னா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வேணான்னு சொல்லிட்டு அப்படியே யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தேன். இது வந்து நான் ஹோம் சென்டர் போனப்போ தான் வாங்கினேன். பார்த்தப்போ எனக்கு இந்த குட்டி மிக்சி வேணும், ஏன்னா அடிக்கடி கொஞ்சம் கொஞ்சமாக நான் பவுட்ரு பண்ணுவேனா, அதுக்கு எனக்கு இந்த மிக்சி தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இது வந்து கொஞ்சம் வாங்கினேன். ஏன்னா அப்பப்போ ஏதாவது ஒன்று செஞ்சோம் அப்படின்னா கொஞ்சோண்டா படி இந்த இவ்வளோ பவுட்ரு அரை ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன்லாம் அரைக்கிறதுக்கு நமக்கு வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இது கொஞ்சம் வாங்கினேன். முதல்ல இருந்த மாதிரி இல்லை, இது வேறு மாடல் அப்படிங்கிறதுனால இதை வாங்கினேன். இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாம். இதில் வந்து டைமர்லாம் வச்சுருக்காங்க.
என்னென்னா தேர்ட்டி செகண்டில் சட்னி, அப்புறமா அப்புறம் ட்ரை கிரைண்ட் ஏதாவது நல்லா ட்ரையாக வந்து பவுட்ரு பண்ணணும் அப்படின்னா இது பண்ணிக்கலாம். அப்புறம் அறுபது செகண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தி, ஏதாவது நம்ம இந்த வாழைப்பழம் ஆப்பிள் இதெல்லாம் போட்டு ஏதாவது ஜூஸ் மாதிரி பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணுறதுக்கு எது அது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன சாஃப்டாக தானே போடுறோம், அதுக்கு எதுக்கு அறுபது செகண்ட் எனக்கு தெரியல. மசாலா அரைக்கிறதுக்கு கம்மி தானா டைமு, அதுக்கு வந்து நான் அப்போ இப்படின்னு முப்பது செகண்ட் என்றதுக்குள்ளே அதை அரைக்குதான்னு பார்ப்போம். அதுக்காக தான் உங்களுக்கு நாட்டுக்கோழியை குழம்பு செய்கிறப்ப உங்களுக்கு அரைச்சி காட்டணும், அப்போ தான் வந்து இது ஒருத்த ஒருத்தலையா நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது வந்து உங்களுக்கு நான் வந்து காட்ட போகிறேன். முப் ஏதோ அந்த மிக்சி மாதிரி இப்படி மாட்டிட்டு இது வந்து நம்ம இங்கே டைமர் வந்து நம்ம செட் பண்ணி விட்டுட்டா அதுவே ஆஃப் ஆயிக்குமா, மேலே எல்லாம் பிடிக்க தேவையில்லை. நம்ம அதுலலாம் பார்த்தீங்கன்னா மேலே பிடிச்சிட்டு இருப்போம், நல்லா அமுத்திட்டு பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து டைம் செட் பண்ணிட்டா மேலையெல்லாம் லூஸ் ஆகிட்டு வராது அப்படின்னு சொன்னாங்க. நம்ம இப்போ இதை தான் ட்ரை பண்ணுவோம். இருங்க, பவுட்ரு ஆறிடுச்சுன்னா. இந்த மிக்சியோட விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி ஐநூறுரூபா. ஹோம் சென்டரில் தான் வாங்கினேன். நான் அரைச்சி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு என்னென்னா இதுக்கு முன்னாடி வீடியோல எல்லாம் கேட்டிருந்தீங்க, நான் வந்து புல்லட் மிக்சி வச்சுருந்தீங்க, அதோட ரிவ்யூ சொல்லுங்கள், இவ்வளோ நாள் யூஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சுத்த வேஸ்ட்டு, நான் ஆறு மாதம் கூட அந்த மிக்சி வந்து யூஸ் பண்ணல. இந்த பெல்ட்டு தான் எனக்கு பிரச்சனையாக இருந்துச்சு. இந்த இதுக்குள்ளே பார்த்தீங்களா, இந்த பெல்ட்டு தான் நம்ம இது லூஸ் ஆயிடுது பார்த்தீங்களா. லூஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம அரைக்கிறப்போ இது வந்து இந்த பிளேடில் வந்து அது மாட்டிக்கிட்டு அப்படியே சுற்றிடுது. சுற்றிட்டு என்ன ஆகுதுன்னா ஹீட் ஆகுறதுனால அப்படியே உருகி போயிடுது. இந்த இந்த இடமெல்லாம் அப்படியே உருகி போயிடுச்சு எனக்கு. அதனால மெல்ட் ஆயிடுச்சு. அதனால எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு அதை எடுத்து ஓரமாக வச்சுட்டேன். அதே போல் எனக்கு அரைக்கிறதுக்கும் பயமாக இருந்துச்சு, அதனால அதை நான் யூஸ் பண்ணிக்கல. சரி, இது எதுக்குக்கா வாங்குனீங்கன்னு கேட்பீங்க. சரி, இதையாவது கொஞ்சம் பக்குவமாக இதெல்லாம் சொன்னாங்களே, டைமிங் செட் பண்ணிட்டா அதுவே அதுவே ஸ்டாப் ஆயிக்கும் அப்படின்னாங்களா. அது வந்து நமக்கு வந்து பிடிச்சிட்டு இருப்போம், எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லி நம்ம அப்படியே கையை இப்படி எடுத்தாலே அது ஆஃப் ஆயிருமா, அந்த மாதிரி இருக்கிறப்ப எனக்கு அது வந்து சரியான டைமிங் வந்து எனக்கு தெரியல. ஒருவேளை இது வந்து எனக்கு அந்த டைமிங் தானாக அவன் இருக்கிறதுனால ஒருவேளை நல்லா இருக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் வாங்கினேன். அவ்வளோதான். இது கூட மூடி கொடுத்துருக்காங்க. இதுக்கு பாருங்கள், மூடியில் இதில் நம்ம அரைக்க அரைக்கிறவங்களாம் முடியும். இதில் ஏதாவது போட்டு ஸ்மூத்தியெல்லாம் அரைக்கலாம்னு சொன்னாங்களா, அதில் அரைச்சிட்டு இப்படியே நம்ம ஊற்றிக்கலாம், இல்லை இப்படியே கூட குடிச்சிக்கலாம் போல். ஏதோ ஒன்று நம்ம பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் மூடியும் கொடுத்துருக்காங்க. இதை அப்படியே நம்ம மூடி, இது எல்லாருக்கும் தெரியும், நார்மலாக எல்லோரும் இந்த மிக்சி யூஸ் பண்ணுறவங்களுக்குலாம் இதுக்கு மூடியும் தருவாங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தெரியும் இல்லையா. நம்ம அரைச்சிட்டு சட்னி எதனா அரைச்சிட்டோம் அப்படின்னா இது இப்படியே கூட எடுத்துட்டு, எதுக்கு இதை வந்து ஒரு பவுலில் போட்டு எடுத்து வைக்கிறத விட இப்படியே எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சுக்கலாம் இல்லையா. அதனால அதுக்கு ஒரு மூடியும் இருக்குது, பரவாயில்ல. இது ஒரு மூடி, ரெண்டு மூடி, இது ஒரு மூடி, அது ஒரு மூடி. சரி, இப்போ நம்ம இதை கழுவிட்டு மசாலாவை முதல்ல அரைப்போம். ரெண்டையும் ஒரே நேரத்தில் அரைக்கணும் இல்லையா. இது வந்து முப்பது செகண்டில், ஃபார்ட்டி ஃபைவ் செகண்ட், நாற்பத்தஞ்சு செகண்டில் இது அரைக்குமா பார்த்துருவோம். சவுண்டு வந்துச்சு, பயந்துட்டேன் கொஞ்ச நேரத்தில். ஒயேன்னு ஒரு சவுண்டு, விசில் சவுண்டு. இப்போ நாற்பத்தஞ்சு செகண்டு.
இந்த பிளேடில் வந்து நாற்பத்தஞ்சு செகண்டுக்கு அரைக்கல, பவுட்ரு ஆகலை பாருங்கள், அப்படியே இருக்குது. மிளகாயெல்லாம் அப்படியே இருக்குது, மல்லியும் அப்படி அப்படியே இருக்குது. அடுத்து இந்த பிளேடு போடுவோம். ரெண்டும் சேர்ந்து தானே அரைக்கணும், இதுவும் அரைக்கணும் அதுவும் அரைக்கணும். நல்லா வந்து பவுட்ரு ஆகணும். நம்ம நார்மல் மிக்சியில் அரைச்சா சூப்பராக நல்ல பவுட்ரு. நான் இதில் மட்டன் பவுட்ரு, சிக்கன் பவுட்ரு எல்லா பவுடரும் இதில் தான் அரைப்பேன் நார்மல் மிக்சியில். அதுவே சூப்பராக அரைச்சிரும். இது அந்த அளவுக்கு எனக்கு வந்து அரைப்படலை. ஒன்றரை நிமிஷத்துக்கு மேலேயே அரைச்சிருக்கேன். மூணு நாற்பத்தஞ்சு போட்டு அரைச்சிருக்கேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அரைப்படவே இல்லை. அரைச்சிருக்கு, ஆனால் குருணை குருணையாக தான் இருக்குது, நல்லா அரைக்கலை. தண்ணியை ஊற்றி அரைச்சி பார்ப்போம், அரைக்குதான்னு பார்ப்போம். அடுத்து முப்பது செகண்டில் இது வந்து சட்னி மாதிரி தான் இப்போ இருக்குது. அந்த சட்னியில் தண்ணியெல்லாம் ஊ ச தண்ணியெல்லாம் ஊற்றிருக்கேன். சட்னியில் ஒரு முப்பது செகண்ட் வச்சு பார்ப்போம். அவ்வளோதான். எனக்கு இது பிடிக்கல. நான் இதுக்கு முன்னாடி வாங்கின ஜார் கூட எனக்கு நல்லா அரைச்ச மாதிரி இருந்துச்சு. இது வந்து மூணு நிமிஷத்துக்கிட்ட அரைச்சிருக்கேன். ஆனால் இன்னும் நம்ம நார்மல் மிக்சியில் அரைக்கிற மாதிரி வலுவழுப்பு இதில் வந்து வரல அப்படின்னு தான் சொல்லணும். சரி இருக்கட்டும், இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம அந்த மிக்சியில் போட்டு நான் மறுபடியும் அரைச்சிக்கிறேன். இப்போ என்னென்னா அதை போட்டு அரைச்சி பார்ப்போம். இந்த ஸ்மீத் ஸ்மூத்தி ஸ்மூத்தியில் அரைப்போம்.
ஏன்னா ரெண்டும் ஒரே பிராண்ட் தானே.
ஆனால் வந்து என்னென்னா அரைக்குது, ஆனால் வந்து நம்ம இந்த அளவுக்கு ஹெவியாலாம் இந்த மிக்சி வந்து வேஸ்ட்டு. நம்ம ஹெவியாக அரைக்கிற மிக்சியை வச்சுப்புட்டு இந்த இத்தினூண்டு சின்ன பிள்ளைகிட்ட போய் இதை அரை அரைன்னு அரைக்குமா?
ஆமா, அவங்களாம் ஃபாரினர்ஸ்க்கு தயார் பண்ணது.
அதனால
நீ போய் மிளகு சீரகம் சோம்புன்னு அரைச்சிட்டு இருந்தேன்னா
பார்த்தீங்களா நம்ம வீட்லேயே ஒன்று எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சரி என்ன பண்ணல, அரைக்கலான்ட்டு பார்த்தேன், அரைக்கல. சரி பரவாயில்ல. ஆனாலும் இந்த பவுட்ரு பண்ணுறோம் பார்த்தீங்களா, லைட்டாக சின்ன சின்னதாக பவுட்ரு பண்ணுறோம், கொஞ்சமாக பவுட்ரு பண்ணுறோம், அதுக்கெல்லாம் ஒருத்து தான், பிரச்சனையே இல்லை. ஆனால் நம்மளே மாதிரி ரொம்ப அதிகமாக ஹெவியாக அரைப்போம் பார்த்தீங்களா, அவங்களுக்கு இது லைக் படாது. அதாவது நம்ம வீட்லேயுமே சின்னதாக அரைச்சிக்கலாம், பெருசாக அரைக்கக்கூடாது. சீரக பொடி, இந்த புளியோதரை பொடி, இந்த மாதிரிலாம் கொஞ்சமாக அரைச்சி நம்ம சாப்பாடு செய்யணும்னா அதுக்கெல்லாம் ஓகே. இந்த மாதிரி மசாலாவுக்கு இது ஓகே இல்லை. இப்போ வந்து இதை அறுபது செகண்டுக்கு வைக்கலாம்.
ஐயோ நின்றுச்சு.
இன்னும் அரைக்கலை, நான் இன்னொரு தடவை போட்டு அந்த மிக்சியில் அரைச்சிக்கிறேன். அவ்வளோதான், நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் வந்து ஓகே, அவ்வளோதான்ப்பா. இதுக்கு மேலே என்னால் முடியாது, எனக்கு டைம் ஆயிடுச்சு. அதனால நான் போய் இதை கொஞ்சம் மறுபடியும் அரைக்கிறேன். திரி திரியாக இருக்குது, அதனால குழம்புக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால் நான் வந்து மிக்சி நார்மல் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிறேன். இது வந்து வாங்கக்கூடாது அப்படின்றதுல நான் சொல்லலை, ஆனால் நல்லா தான் இருக்குது. அதாவது கொஞ்சமாக அரைச்சிக்கிட்டா நமக்கு ஓகே. அதாவது இந்த பெரிய மசாலாலாம் போட்டு அரைக்கிறதுக்குலாம் ஓகே இல்லை. சின்ன சின்னதாக மிளகு தூள் பண்ணலாமா, பட்டைக்கிராம் தூள் பண்ணலாமா, இது மாதிரி சும்மா தூள் பண்ணுறதுக்கு ஓகே. அவங்களே அப்படி தான் ரெஃபர் பண்ணியிருப்பாங்க போல். நம்ம தான் இதுக்கு பாவம் ரொம்ப ஹெவியாக வேலையை கொடுத்து விட்ருக்கோம்னு நினைக்கிறேன்.
அம்மா
தப்பு ஒரு நல்லா இருக்கா?
கறி சூப்பரா இருக்குமா?
சரி, அவ்வளோ சூப்பர், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுப்பா.
நம்ம போய் குழம்பு செய்கிற வேலையை போய் பார்ப்போம்.
ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுத்து ஒன்றரை கிலோ அளவுக்கு நாட்டுக்கோழி கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் இது போல் வதக்கட்டும். மசால் போட்டிருக்கு, லைட்டாக ஒரு கலர் கலரி விட்டுக்கலாம். காரம் வந்து உங்கள் விருப்பத்தை பொறுத்து வேணும்னா நீங்கள் மிளகாத்தூள் சேர்க்குறதுனா சேர்த்துக்கலாம். இல்லை போட்ட காரமே போதும் அப்படின்னா அந்த காரத்தோடையே நீங்கள் வந்து குழம்பு செஞ்சுக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப எல்லாம் வதக்கி விடணும்னு இல்லை. இப்போ தண்ணி சேர்த்துடலாம். அவ்வளோதான் பாருங்க, போதும். இந்த அளவுக்கு தண்ணி போதும். ஏன்னா நம்ம பாதி கறி வந்து வறுவலுக்கு எடுத்துருவோம். அதனால் நம்ம குழம்பு வந்து ரொம்ப அதிகமாயிரும். அதனால் இந்த அளவுக்கு போட்டுக்கிட்டால் போதும். உப்பு சரி பார்த்துட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு குக்கர் மூடிடலாம். ஒரு அஞ்சு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்டீமெல்லாம் இறங்குனதுக்கப்புறம் பாருங்க, நல்லா வெந்துருச்சு. மறுபடியும் நம்ம இப்படியே சாப்பிட போகிறதில்ல, கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கொதிக்க விட்டுறலாம். இதை இன்னொரு அடுப்புக்கு மாற்றி வச்சுட்டு இது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம இந்த இதில் இருக்க சிக்கனை எடுத்து அப்படியே வறுவலும் பண்ணி விட்டுறலாம்.
நான் வந்து கொஞ்சம் கறி எடுத்து வறுவல் பண்ண போகிறேன். வறுவல் பண்ணுறதுக்கு சோம்பு போட்டுடலாம். கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயத்தை வெட்டி வச்சுருக்கேன். கருவேப்பிலை அதை சேர்த்து அதுலேயும் போட்டுருவோம். நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் கறி எடுத்து இதில் போட்டுக்கலாம். வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இந்த மிக்சியில் அரைச்சா அது கூட அரைய மாட்டேங்குது. அவ்வளோதான். லைட்டாக இத்தினூண்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா போதும். அடுத்ததாக நான் இன்ஸ்டன்ட் சிக்கன் பவுடர் கொஞ்சம் இதில் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ வந்து இதில் சிக்கன் போட்டுருவோம். இது சும்மா டேஸ்ட்டுக்கு. அவ்வளோதான் பாருங்கள். இது போல் ஒரு அரை கிலோ கறி எக்ஸ்ட்ரா போட்டு இந்த மாதிரி லைட்டாக வறுத்து விட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் மிளகு தூளையும் லைட்டாக தூவி விட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சும்மா இது வந்து பெரிய விஷயம்லாம் இல்லை, லைட்டாக இது ஒரு டேஸ்ட். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக அப்படியே சுருக்குன்னு சொல்லி ஒரு வறுவல் செஞ்சு முடிச்சாச்சு. குழம்பும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சேன், அதுவும் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ரெண்டையுமே ஆஃப் பண்ணிடலாம். சாப்பாடு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்டீம் இறங்கிருச்சு, வேலை முடிஞ்சு போச்சு. அவ்வளோதான். மிக்சியும் வாங்கினோம், மிக்சியும் பார்த்தாச்சு. மிக்சி வந்து உங்களுக்கு எப்படின்னு சொல்லிடலாம். நீங்கள் இந்த மிக்சி வாங்கியிருந்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இது வந்து அரைக்கலாம், ஆனால் வந்து நிறைய மசால் போட்டு அரைக்காமல் சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் இந்த மாதிரி அரைக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சிடுறேன். எல்லா அடுப்பையும் ஆஃப் பண்ணி விட்டுறலாம்.